அரசாங்க பணம் என்பது மக்களுடைய பணம் எனவே யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அபிவிருத்தி செய்ய முடியும் அவர்களுக்கு நிதி வழங்க முடியும் அதற்காக நாங்கள் எங்களுடைய சமூகம் தலை நிமிர்ந்து வாழ்வதற்காக எங்களுடைய சமூகம் நாளை தோத்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த நாட்டிலே மீண்டும் ஒருமுறை இனவாதம் வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த நாட்டிலே இன்னும் முருகன் வந்து இடையிலே பிரச்சினை வந்து விடாமல் கடைகளை எரிக்கின்ற கூட்டம் கடந்த காலங்களிலேயே மதவாதிகளாக இணைவாதிகளாக சில மத நாட்டுடைய சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு நீங்கள் அறிவீர்கள் அவ்வாறான ஒரு யுகம் இந்த நாட்டிலே வந்துவிடாமல் இருக்க வேண்டுமான இருந்தால் கரங்களை கொண்டவர்கள் அதிகமாக இருக்கின்ற அணிதான் என்று சஹி பிரேமதாசாவுடைய அணி எனவே அந்த அணியை பலப்படுத்த வேண்டிய தேவை தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மலையக சமூகத்திற்கும் இருக்கின்ற என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த மன்னார் புத்தகம் பாதை யார் மூடியது என்று உங்களுக்கு தெரியும் நாங்கள் சிறந்தோம் காலாக இருந்த பொழுது இந்த பாதையை சிறந்து தந்தோம் ஓடிக்கொண்டிருந்த பாதை ஓட்டாபே ராஜபக்ஷ வந்து இழுத்து மூடிய பாதை இன்றும் திறக்க முடியாமல் இருக்கிறது அந்த கோட்டாபைக்கு கை உயர்த்திய ராஜாங்க அமைச்சர் இன்னும் இந்த மக்களிடத்தே வந்து வாக்கு கேட்கிறார் என்றால் ஆக குறைந்தது இந்த பாதையாளர் நாங்கள் திறந்த மாதிரி விட்டு விட்டு சின்ன சின்ன வீசிவிட்டு நாங்கள் அரசாங்கத்தால் அதை செய்தோம் இழப்பியோம் என்று இந்த நிலையை நாங்கள் பார்க்கிறோம் அன்பு சகோதர்களே இளைஞர்களே இது ஒரு முக்கியமான காலம் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு நமது ஆதரவை சொல்லிய பிறகு முதல் முதலாக ஒரு கூட்டத்திலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு என்று கிடைத்திருக்கிறது அலகமதுல்லா இந்த காலம் வரப்போகின்ற தேர்தல் நாம் யாரும் ஏமாந்து விடாமல் புத்தி சாதுரியமாக எமது வாக்குகளை பயன்படுத்துகின்ற ஒரு காலம் இந்த காலத்திலே நாங்கள் மிக நிதானமாக சிந்திக்க வேண்டிய காலம் என்று நாலு வேட்பாளர்கள் மத்தியிலே போட்டி நிகழ்கிறது அந்த நாலு வேட்பாளர்களிலே மூவரை நாங்கள் விட்டு ஒருவரை மாத்திரம் ஏன் ஆதரிக்கிறோம் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும் இந்த நாட்டிலே எதிர்காலத்திலே இனவாதம் இருக்கக்கூடாது என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம் இந்த நாட்டிலே இன்னொரு முறை மையத்தைக்களை எரிக்கின்ற அல்லது அவ்வாறான ஒரு கேடு கட்ட ஜனாதிபதி இந்த நாட்டிலே வந்துவிடக்கூடாது என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம் மையத்தை மையத்துக்களை எரிக்கின்ற பொழுது கைகட்டி பார்த்துக் கொண்டிருந்தவர்கள் அமைச்சரவையிலே இருந்தவர்கள் அதற்கு பக்க பலமாக இருந்தவர்கள் பாராளுமன்றத்தை வென்றாபே ஜனாதிபதி அவர்களுக்கு இருபதாவது திருத்தத்தை வெல்ல செய்வதற்காக ஆறு உறுப்பினர்கள் எமது சமுதாயத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் போய் கை உயர்த்தி அவருடைய கையை பலப்படுத்தி இன்னும் நீங்கள் எரித்தாலும் பரவாயில்லை அடித்தாலும் பரவாயில்லை சிறையிலே எங்களுடைய சமூகத்தை அழைத்தாலும் பரவாயில்லை நாங்கள் உங்களோடு தான் என்று கைகோர்த்த கூட்டம் என்று இருக்கிறார்கள் என்று நீங்கள் இந்த பாருங்கள் காலத்திலே ஆயுத கலாச்சாரத்தை தூபப்பட்டவர்கள் இந்த ஜனநாயகத்தை பேசியிருந்தவர்கள் அவர்களிடத்திலே அதாவது அவர்கள் எந்த ஒரு மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல அவர்கள் அதாவது நாஸ்திகர்கள் நாஸ்திக கொள்கையை கொண்டவர்கள் அவ்வாறானவர்களோடு நாம் இணைந்து இந்த நாட்டுடைய ஆட்சி பொறுப்பை கொடுக்க முடியுமா என்று நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அதே போலதான் ரணில் விக்கிரமசிங்க அவர்களோட எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அவரை பொறுத்தவரையில் எங்களிடத்திலே நல்லெண்ணம் தான் இருக்கிறது ஆனால் அவரோடு சேர்ந்திருக்கின்ற கூட்டம் யார் இந்த நாட்டிலே ஒரு மோசமான கொடூரமான ஆட்சியை செய்த அநியாயமாக எங்களுடைய உளமாக்களை அடைத்தாரோ என்னை போன்ற அரசியல்வாதிகளை அடைத்தாரோ எங்களுடைய போன்ற கல்வி கல்விமான்களை சிறையிலே கொண்டு போய் காரணம் இல்லை அவன் அரைத்தாரோ அதே போல என்னுடைய தாய்மார்களும் பிள்ளைகளும் கதற கதற தங்கையுடைய மையத்தையும் தாயுடைய மையத்தையும் புள்ளைகளுடைய மையத்தையும் இருவது நாள் குழந்தைகளின் மையத்தையும் அரைக்க துணிக்க எரிக்க எரிப்பதற்கு உத்தரவிட்டு அந்த ஜனாதிபதியோடு பையரோ கை சோர்த்துக் கொண்டிருந்தவர்கள் இன்று அவரோடு யாரோடு இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும் இதனால் தான் நாங்கள் அவரை ஆதரிக்க முடியாத ஒரு நிலை எனவே அன்பு தவர்களே பெரியோர்களே அபிவிருத்திகள் நடைபெறுகிறதா என்றெல்லாம் சொல்லுகிறார்கள் அல்லது சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கின்றது என்று சொல்லுகிறார்கள் அதற்காக ஏமாந்து விடாதீர்கள் இது அரசாங்கத்துடைய பணம் மக்களுடைய பணம் அரசாங்க பணம் என்பது மக்களுடைய பணம் எனவே யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அபிவிருத்தி செய்ய முடியும் அவர்களுக்கு நிதி வழங்க முடியும் அதற்காக நாங்கள் எங்களுடைய சமூகம் தலை நிமிர்ந்து வாழ்வதற்காக எங்களுடைய சமூகம் நாளை தோத்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த நாட்டிலே மூன்று மறுமுறை இனவாதம் வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த நாட்டிலே இந்து மறுமுறை இன முருகன் வந்து இனங்களுக்கு இடையிலே பிரச்சினை வந்து விடாமல் கடைகளை எரிக்கின்ற கூட்டம் ஆத்திரா அதாவது கடந்த காலங்களிலே மதவாதிகளாக இனவாதிகளாக சில மத குருமால் எங்களுடைய மருத்துவ கட்சி வரை வந்து இங்கு அவர்களுடைய சட்ட அதாவது நாட்டுடைய சட்டத்தை கையில் எடுத்துக் கொண்டு

அதே போல இன்னும் பல நல்ல தலைவர்கள் என்று சகித் அவர்கள் இருக்கிறார்கள் பொருளாதாரத்தை கட்டி எழுப்பக்கூடிய வல்லுநர்கள் அதே போலான் இவ்வாறு நல்ல புத்திசாலையில் இருக்கிறார்கள் அதே போல கள பெருமை போன்ற நல்ல சமூக பற்றுள்ளவர்கள் இனவாதத்துக்கு எதிரானவர்கள் அதாவது அவ்வாறான சிந்தனை கொண்ட நல்லவர்கள் இங்கு வந்து ஒட்டி இருக்கிறார்கள் போன்ற புத்திசாலைகள் இங்கு வந்து எனவே கரங்களை கொண்டவர்கள் அதிகமாக இருக்கின்ற அணிதான் என்று அணி எனவே அந்த அணியை பலப்படுத்த வேண்டிய முஸ்லிம்களுக்கும் சமூகத்திற்கும் இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த மூன்று சமூகத்துடைய வாக்கு நிச்சயமாக இந்த தேர்தலிலே ஒரு பெரிய பலமான அந்தஸ்தை அடையக்கூடிய வாக்குகள் இந்த தேர்தலிலே எவ்வாறு பிரேமதாசா அன்று இரண்ட வெற்றி அதே போல ஒன்றரை லட்சம் மேலதிக வாக்குகளால் மஹிந்த ராஜபக்ஷ வெற்றி பெற்றாரோ அதே போலதான் இந்த தேர்தலிலே நான்கு போட்டிடுகின்ற இந்த தேர்தலிலும் இந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் நிச்சயமாக சதி பிரேமதாசாவுடைய வெற்றியிலே ஒரு பெரிய நீங்கள்

ஆட்சி செய்ய முடியுமா இந்த நாட்டை அறவிலை யுகத்திற்கு மீண்டும் ஒரு பெற்றோர் போதை வீட்டுக்கு அதேபோல மீண்டும் ஒரு மோசமான நிலைக்கு இந்த நாட்டை கொண்டு செல்ல வேண்டுமா என்று நான் கேட்கின்றேன் எனவே இங்கிருக்கின்ற இந்த நிலையிலிருந்து இந்த நாட்டை இன்னும் நல்ல ஒரு பொருளாதார நிலையோடு ஏழைகளுடைய வாழ்க்கையிலே நிம்மதியான சந்தோஷமான ஒரு பொருளாதார மேம்பாட்டோடு அவர்களுடைய கஷ்டங்கள் போக்கி நல்ல கல்வியை நல்ல சுகாதாரத்தை நல்ல வாழ்க்கையை விவசாயிகளுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற மீனவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஒரு சாத்தியமான அரசியலை செய்யக்கூடிய தன்மை சஜித் பிரேமதாஸ் அவர்களிடத்திலே இருக்கின்றது என்பதை உங்களிடத்தில் நான் அன்பாக சொல்ல விரும்புகின்றேன் அதே போலதான் இந்த மன்னார் பாதை தெரியும் நாங்கள் ஓடிக்கொண்டிருந்த பாதை ராஜபக்ஷ வந்து இழுத்து மூடிய பாதை இன்றும் திறக்க முடியாமல் இருக்கிறது அந்த கோட்டாபைக்கு கை உயர்த்திய ராஜாங்க அமைச்சர் இன்னும் இந்த மக்களிடத்தே வந்து வாக்கு கேட்கிறார் என்றால் நீ ஆக குறைந்தது இந்த பாதையாளரே நாங்கள் திறந்த மாதிரி திறந்து தந்துவிட்டு வந்து கேட்கலாம் அலை விட்டு விட்டு சின்ன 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 வீசிவிட்டு நாங்கள் அரசாங்கத்தால் அலை செய்தோம் ஏற்றோம் என்று சொல்லுகின்ற நிலையை நாங்கள் பார்க்கிறோம் சகோதரே நாங்கள் புத்தகம் பாதையை காபற்பாதையாக அமைத்து வந்தோம் சதிகாரர்கள் போய் நீதிமன்றத்தை வழக்கு போட்டு அந்த பாதை அபிவிருத்தி நிறுத்தினார்கள் அவ்வாறு இருக்கின்ற பொழுதும் அந்த பாதையை நாங்கள் மக்களுக்காக திறந்து கொடுத்தோம் ஆனால் மோடியவர்கள் அவர்கள் என்றாலும் சஜித் பிரேமதாசா வருகின்ற பொழுது அந்த பாதை நூலாக மக்கள் பயணிக்க கூடிய ஒரு நிலையை நாங்கள் ஏற்படுத்தி தருவோம் அதே போல புத்த அபிவிருத்திகள் ஒரு அழகான கலாச்சார மண்டபத்தை இந்த மக்களுக்காக கல்யாணம் முடிக்க ஒரு மண்டபம் இல்லை இவர்களுக்கு ஒரு பங்கன் நடத்த மண்டபம் இல்லை எனவே சிலாவத்துறையிலே ஒரு அழகான கலாச்சார மண்டபத்தை கட்டினேன் இருபது வீத வேலைகள் முடிந்த பொழுது ஆட்சி போய்விட்டது நாலு அஞ்சு வருஷம் அதை கட்டுவார்கள் என்று நான் பார்த்துக் கொண்டிருந்தேன் ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை இன்ஷா இருபத்தி ரெண்டாம் தேதி தேர்தல் முடிவு வருகின்ற பொழுது தனி பிரேமதாக ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது அழகான கோபுரமாக அந்த கட்டிடத்தை கட்டுவோம் அதே போல அல்லிராணி கோட்டையிலே ஒரு சுற்றுலாவுக்கு ஏற்ற முறையான ஒரு ஏற்பாட்டை ஒரு அழகான விளையாட்டு மைதானத்தை பல விஷயங்களை இந்த பிரதேசத்திலே திட்டமிடுவதற்கும் ஒரு சந்தை தொகுதியை விவசாய பொருட்களுக்கு ஒரு சந்தை ஏற்பாட்டை மொத்த வியாபாரிகள் ஏற்பாடுகளை செய்வதை பற்றி சிந்திக்கின்றோம் எனவே இன்னும் பல விஷயங்கள் எந்தெந்த இடத்திலே அபிவிருத்திகள் விடப்பட்டதோ அந்த இடத்திலிருந்து அவற்றை வீழ பெற்று செய்வதற்கான திட்டங்கள் இருக்கிறது எனவே வீடு கூடச் சென்று உங்களுடைய பிரச்சாரத்தை யாரும் உங்களுடைய வாக்களை சீரழித்து விடாமல் சீரழித்து விடாமல் வாக்களை பிரயோசம் அல்லாமல் ஆக்கி விடாமல் எல்லா வாக்களும் என்னப்படி இருந்தபொழுது இந்த பிரதேசத்திலே உள்ள வாக்கள் நூற்றுக்கு மூலி வீதம் நாங்கள் சகிப் பிரேமதாசவுடைய வெற்றிக்கு பங்களிப்புச் சிகிந்தவர்களாக எங்களை ஆக்கி கொள்வோம் என்று கேட்டு ஒரு சில வார்த்தைகள் பேசி நான் என்று நான் நம்புகின்றேன் உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக் கொள்ள யூ டிவியின் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பெல் ஐக்கானை அழுத்தவும்